அண்ணா, இந்த லெஃப்ட்ண்ணே, அந்த லெஃப்ட் எடுத்துக்கோங்க.
மாமா வேணாம் மாமா, அவ கழுத்துல தாலி கட்டாதீங்க.
ஏய், அவளை புடிங்க.
என்ன விடுங்க மாமா, சொன்னா கேளு மாமா. மாமா, நேத்து வந்தவ மாமா அவ. நான் காலம் பூரா உனக்காக காத்துக்கிட்டு இருந்தவ. என்ன விட்டுட்டு அவ கழுத்துல தாலி கட்ட பாக்குறியே, இது நியாயமா?
ஏய், நீ என்ன கத்தி கதறி கூச்சல் போட்டாலும் சின்ன தம்பி ஐஸ்வர்யா கழுத்துல தாலி கட்டுறத உன்னால தடுக்க முடியாது. சரி, இவ்ளோ தூரம் வந்ததுதான் வந்துட்ட. உன் மாமனோட கல்யாணத்தை நல்ல கண்குளிர பாத்துட்டாவது போ. ஏய், அவளை நல்லா புடிச்சுக்கோங்க. அவ கண் முன்னாடியே இந்த கல்யாணம் நடக்கும்.
மாமா வேண்டாம் மாமா, மாமா சொன்னா கேளு. அவ கழுத்துல தாலி கட்டினா என் அப்பா உன்னை சும்மா விட மாட்டாரு. அவரால உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது மாமா. இப்பவும் எதுவும் கெட்டு போகல மாமா. அவ வேண்டாம் மாமா, என்னைய கட்டிக்க மாமா. மாமா சொன்னா கேளு மாமா. இருபது வருஷமா நான் உன்னை காதலிக்கிறேன். நீதான் என் புருஷன்னு உன்னையே நினைச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னை விட எந்த விதத்துல அவ உனக்கு ஒசத்தியா போயிட்டா. அவ வேண்டாம் மாமா, என்ன கட்டிக்கோ மாமா.
நேரா போய் லெஃப்ட்.
ஐயரே, நீங்க மந்திரத்தை சொல்லுங்க.
அம்மா. சரிங்கம்மா. பிரசன்னலட்சுமியே போற்றிவோம், பிரகாசலட்சுமியே போற்றிவோம், இன்பலட்சுமியே போற்றிவோம், பூலட்சுமியே போற்றிவோம்.
அம்மா வாங்கம்மா.
மாங்கல்ய தாரணம் பண்ணுங்கோ. புவனலட்சுமியே போற்றிவோம், பூஜ்யலட்சுமியே போற்றிவோம், பூர்ணலட்சுமியே போற்றிவோம், மகாலட்சுமியே போற்றிவோம்.
மாமா வேண்டாம் மாமா, மாமா வேண்டாம் மாமா.
மன்றில் மணிவிளக்கு எனலாம் மருமக நகை போற்றி, ஒன்றிய மங்களனானின் ஒளி போற்றி, உலகம்பர் கண்டு தொழ அருள் சுரக்கும் சிவகாமி sundari தன் நின்ற.